Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேதவசனம் நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் நான்காவது வசனம். அவர் எனக்கு போதித்து சொன்னது, உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்து கொள்ள கடவது, என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது பிழைப்பாய் என்று இந்த வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். நம்மை எல்லா சூழ்நிலைகளையும் தாண்டி இந்த உலகத்திலே நம்முடைய ஆத்துமாவையும் ஆவியையும் நம்முடைய சரீரத்தையும் கூட உயிர் வாழ செய்கிறவருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த சாலமோனுடைய நீதிமொழிகளிலே அவன் சொல்லுகிற ஒரு காரியம், இங்கே பெற்றோர் பிள்ளைகளுக்கு அந்த அடிப்படையான ஞான உண்மைகளை அவர்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். That's a God's design. தேவனுடைய திட்டம் அதுவே. பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த உண்மைகளை சொல்லி நடக்கும் பொழுதும் படுக்கும் பொழுதும் இதையே பேச வேண்டும், சிந்தித்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் உபாகமத்திலே வாசிக்க முடியும். அது மட்டுமா, வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். ரெண்டு தீமோத்தேயுவிலே நாம் வாசிக்கிற பொழுது மூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே, நீ கற்று நிச்சயித்து கொண்டவைகளிலே நிலைத்திரு என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த உலகம் என்ன சொல்லுகிறது? எல்லா சோசியல் மீடியாவும் என்ன சொல்லுகிறது? இதை நம்ம செய்தால் நம்ம பிழைத்து கொள்ளலாம், ஆயுசு நாட்கள் அதிகமாகும், இதை செய்தால் நமக்கு மிகுதியான உடல் வலிமை வரும், ஆரோக்கியமாய் வாழலாம் என்று சொல்லி என்று கூவிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த வார்த்தை சொல்லுகிற ஒரு காரியம், இந்த வார்த்தைகளை நாம் பற்றி கொண்டால், ஹல்லேலூயா, இந்த வார்த்தைகளை நாம் பற்றி கொண்டால் இந்த வார்த்தைகள் நமக்கு ஜீவனை கொண்டு வருகிறது. It extends your life. நம்ம இங்கே வாசிக்கிறோம், இந்த வார்த்தை சொல்லுகிறது, இந்த வார்த்தையை நம்முடைய உள்ளான மனிதனிலே focus from ears to the inner person, உள்ள இருக்கிற ஆளு அவனுடைய காதுகளுக்கு இந்த வார்த்தை கேட்க வேண்டும். அது சொல்லுது, அந்த வார்த்தை நீங்கள், அந்த வசனத்தை நீங்கள் கவனிப்பீர்கள் என்று சொன்னால் மிக அழகாய் எழுதப்பட்டிருக்கிறதை நீங்கள் கவனிக்க முடியும். You can embrace the word அதான் சொல்லுகிறது. அதனால தான் தாவீது சொன்னான், என் இந்த வார்த்தைகளை என் இருதயத்திலே மறைத்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லி. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, இதுதான் வேதத்தினுடைய சட்டம். This is the law of the Bible. எப்படி புவியீர்ப்பு சக்தி ஒன்று உண்டோ, பல லட்சம் வலிமை கொண்ட இந்த வேதத்தினுடைய சட்டத்துக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். வேதத்தை இல்லாததை எவ்வளோ பேர் சொல்கிறாங்க. நீ இதை செய்யலைன்னா செத்து போவ, நீ காணிக்கை கொடுக்கலன்னா இப்படி ஆயிடுவ, அதை செய்யலைன்னா இப்படி ஆயிடுவ எப்படின்னு சொல்லுகிறவர்கள் உண்டு. ஆனால் வேதம் சொல்லுகிற சட்டம் என்ன? இந்த வார்த்தைகளை நீ கை கொண்டால், when you embrace, when you listen, when you align, இந்த வார்த்தைக்கே உன்னுடைய வாழ்க்கையை நீ அழகாய் மாற்றிக்கொண்டால், வேதம் சொல்லுகிறது கொலோசியர் மூன்று பதினாறிலே, கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூரணமாக வாசமாய் இருப்பதாக. அந்த வசனம் உங்களுக்குள்ள பரிபூரணமாய் அது வளர்ந்து பெருக வேண்டும். இந்த வார்த்தை எல்லாத்தையும் பார்த்து கொள்ளும். நம்ம வாசிக்கிறோம் யாக்கோப்பிலே, யாக்கோப் அழகா எழுதுவான், உங்களுடைய இருதயங்களில் நாட்டப்பட்ட வசனத்தை பற்றி கொண்டிருங்கள் என்று சொல்லி. ஒவ்வொரு நாளும் ஒரு வசனத்தை மனப்பாடம் செய்து சொல்லிக்கொண்டே இருங்க, பேசிக்கொண்டே இருங்க. இந்த வார்த்தை மகா பெரிய பலனை செய்யும். நீ வார்த்தைகளை கை கொண்டாய் நீ பிழைப்பாய். எவ்வளோ நெருக்கடி, வியாதி, கஷ்டம், நெருக்கம், நீ மேலே வரவே முடியாத சூழ்நிலையிலும் நீ பிழைத்து கொள்வாய். காரணம், வார்த்தையும் தேவனும் ஒன்றாயிருக்கிறார்கள். அல்லேலூயா. நாம் செபிக்கலாம். வார்த்தையானவரே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகளை நாங்கள் கை கொண்டால் பிழைப்போமே, அதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லா சூழ்நிலைகளை தாண்டி உடைய வார்த்தைகளின் மகிமையும் எல்லாவற்றையும் உணர்ந்து இவர்கள் வார்த்தையை பற்றி கொண்டு பிழைப்பதற்கு கிருபை செய்வீராக. வார்த்தையின் மகத்துவத்தையும் மகிமையையும் ஜீவனையும் வல்லமையும் இவர்கள் உணர்வார்களாக. இந்த வார்த்தையே எங்களுக்கு போதும் என்று சொல்லுகிற ஒரு வாஞ்சை, ஒரு வாழ்க்கை முறை உண்டாகட்டும் ஐயா. விசுவாச வாழ்க்கை மாறுவதாக ராஜா. உமக்கே எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.